மாற்றான் தோட்டத்தை மலையில மனமறியும் என்று பேரறிஞர் அண்ணாவே சொல்லியிருக்கிறார்.
முள்ளிருக்கும் ரோஜாடானா?
அதை தொட்டு பறிக்கும் அந்த ராஜா நின்னா.
அடே, மலையிலிருந்து தெரிந்து மோதாதே, அக்கணமே நான் உன்னை பொசித்து விடுவேன்.
எவ்வளவு பெரிய மலையாக இருந்தாலும் சரி, அந்த மலையை உடைப்பது ஒரு சிறிய ஒளிதான் வாட்டி.
டேய், வெள்ளிக்கிழமையோ எனக்கும் என் காதலுக்கும் திருமணம் முடிவாயிட்டது. இந்த சந்தோஷமான நேரத்திலே ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு வீட்டுக்கு செல்ல வேண்டும். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவர் எனக்கு செய்தி சொன்ன மன்னவர் சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவர்தான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவர்தான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவர்தான், அழகு மன்னவர் மன்னவர்தான்.
சாந்தி, இளவரசனை திருமணம் செய்து கொள்ளப் போகின்றவன் எண்ணத்தில் ஆடலும் பாடலுமாக செல்கிறாயா? உன்னை விட்டாதானே வறண்டி பின்தொடர்ந்து.
சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூலு வச்சு ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரி. சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூலு வச்சு ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரி. வீரபாண்டி தேரு போலே பேரெடுத்த சிங்கம்தான் திருவாலோ சொக்கனும் தீர்ந்தே தேடி தந்த சொந்தம்தான் என் மாமாவே நீ வேணும் ஏது ஏது ஜென்மந்தான்.
சாந்தி, உன்னை நான் பின்தொடர்ந்து வந்தால் எனக்கு முன்பதாக ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு போகிறாயா? இப்படியா சென்றால் அவனை பிடிக்கவே முடியாது. குறுக்கு வழியாக சென்று நறுக்குன்னு பிடிக்கிறேன் வரண்டி.
பூவு கூட நாறு போலே பூமி கூட நீர் போலே மாமா கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மி போலே.
பூவு கூட நாறு போலே, பூமி கூட நீர் போலே, மாமா கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மி போலே, சேலையோட நூலு போலே சேர்ந்திருக்கும் வந்தோந்தான் ராமர் என்ன தர்மர் என்ன, மாமா மனசு தங்கோந்தான். ஏ மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். ஆடியில சேதி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச சேதி சொன்ன மன்னவருதான், எனக்கு சேதி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவர். யார் நீங்கள்?
ஆனால் நீ யார் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
அப்படியா? இங்கு எதற்காக வர வேண்டும்?
ஒரு மலரை தேடி வந்தானது எதற்காக வரும்?
எதற்காக வரும்?
அந்த மலரில் உள்ள தேனை பருக வரும்.
ஏன்பா
டேய் டேய்
சைலான் சைலான் குட்டி அமைதியாரு.
கத்துவாங்க.
சைலான்.
சொல்லுங்க,
சாந்தி, ஒரு மலரை தேடி வண்டானது எதற்காக வரும்?
எதற்காக வரும்?
அந்த மலரில் உள்ள தேனை பருக வரும்.
அப்படியா?
ஏய் சாந்தி, ஏன் சுற்றி வளைத்து பேச வேண்டும்?
எனக்கு தெரியவில்லையே. பேச வேண்டும்.
உன் மீது எனக்கு காதல்.
காதலா? ஐயா, நீங்கள் நினைப்பது தவறு. நான் ஒருவரை காதலிக்கின்றேன். வருகின்ற வெள்ளிக்கிழமை எனக்கும் என் காதலுக்கும் திருமணம் முடிவாயிட்டது. இந்த மாதிரி நேரத்துல தவறா பேசக்கூடாது, எனக்கு வழி விட்டுரு.
நில்லு, ஒருத்தர் காதலிக்கிற அவ்வளவுதானே, நான் வேண்டாம் என்று சொல்லவில்லையே.
என்ன? ஆமா.
நீ யாரை வேண்டுமென காதலிக்கொள், ஏன் திருமணம் செய்து கொள். எனக்கு தேவை ஒரே ஒரு முத்தம்.
டேய், நீ காண்பது பகல் கனவு, அது ஒரு கால் நேரத்திலே நடக்காது. ஏனென்றால் நான் ஒரு மாற்றான் தோட்டத்து மல்லிகையடா,
மாற்றான் தோட்டத்தை மல்லிகை மனமதியும் என்று பேரறிஞர் அண்ணாவே சொல்லியிருக்கிறார்.
முள்ளிருக்கும் ரோஜாடானா.
அதை தொட்டு பறிக்கும் அந்த ராஜா நின்னா
அடே, மலையிலிருந்து தெரிந்து மோதாதே, அக்கணமே நான் உன்னை பொசித்து விடுவேன்.
எவ்வளவு பெரிய மலையாக இருந்தாலும் சரி, அந்த மலையை உடைப்பது ஒரு சிறிய உளிதா வாட்டி.
டேய், உனக்காக எத்தனை நாட்டு இளவரசிகள் காத்து கொண்டிருப்பார்கள். நீ தேடும் பெண் நானல்ல, எனக்கு வழி விட்டுரு.
இல்லை, எனக்காக எத்தனையோ நாட்டு இளவரசிகள் காத்துக் கொண்டிருக்கலாம்.
என்னடா,
ஆனால் நான் உனக்காகவே காத்துக் கொண்டிருக்கிறேன்.
நான் உன்னை விரும்பவில்லையே, எனக்கு உன்னை பிடிக்கவில்லையே, அதற்கு நான் ஒன்றுமே செய்ய முடியாதடா செனகல்தி.
நான் உன்னை விரும்புகிறேனே, எனக்கு உன்னை பிடித்திருக்கிறது. ஏன் முடியாது? என்னை கட்டி
ஏதியா இந்த கல்சட்டி மூஞ்சிலியா? உன் மூஞ்சிலியாடா நான் மொத்தம் கொடுக்கணும்?
ஆமா,
அவன் மூஞ்சி பாத்தியா, அப்படியே மூணு கூட்டுரோடு ஒண்ணு சேர்ந்த மாதிரியே இருக்குது பாரு. அந்த மூஞ்சி கூட ஒரு கடவுளை தான் தெரியாம படிச்சுட்டான். அந்த மூக்கு பாத்தியா, நல்லா ஆறாம் மூக்கு நாட்டு வந்து நிக்கிற. அறுத்து போட்டா எப்படி 9 ஊருக்கு பங்காவே. உனக்கு நான் மொத்தம் தரணுமா?
கொடுத்த
டேய், மரியாதையா சொல்றேன், இடத்தை விட்டு ஓடுறா.
இந்த இடத்தை விட்டு நான் ஓட வேண்டுமா?
ஓட வேண்டும்.
ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விடு. இந்த திசையாக நான் ஓடுகிறேன், அந்த திசையாக நீ ஓடி விடலாம்.
டேய், யாரா உன் போலே? டேய், ஏண்டா உன் மூஞ்சில நான் முத்து
டேய் டேய்,
கூட ஏண்டா உன் முகர கட்டில நான் முத்தத்தை குத்து புட்டு என் வாயை நான் பெனாயில ஊத்து கழுவுத்தா பெட்ரோல் ஊத்தி கொளுத்துட்டாடா.
என்ன பெட்ரோல் ஊத்தி கொள்ளின் சாவு, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
நான் ஏன்டா சாவணும்?
எனக்கு தேவை ஒரே ஒரு முத்தம்.
தர முடியாதடா, முடியாது முடியாது.
தர முடியாதா? சாந்தி,
என்னடா என்னடா பெருசுக்கிறா அரிசி போட்டு வேற ட்ரம்மு மாரி நான் தான் பண்றேன். நீ
சாந்தி
என்னடா வாய அந்த கோணிக்கா போதா?
கண்ணடிச்சிண்டியே.
எந்த வாத்தியாரா சொல்லி குத்துவ? கேசம் வாத்தியாரா? அதுக்கே நான் சொல்லி குத்துக்கிறேன்.
அவருக்கே பார்த்து நீதானா?
ஆமாண்டா, அவருக்கு குருவே நான் தான்டா.
நீதான்.
ஆமா.
சரி, அதெல்லாம் போகட்டு விடு. ஒரே ஒரு முத்தண்டி.
டேய் எனக்கு பிடிக்கலடா.
என்ன வந்து பிடிக்க வைக்கிட்டியா?
எங்கடா நான் பிடிக்க வைக்கிறது? பாரு உன் சாவுக்கு மோளம்.
யாரு அவன் அனுப்பிட்டா நான் போய் சேருவேன், அது அவனுக்கு தெரியாது.
தோ எப்பா உனக்கு இந்த வேஷம்லாம் சரிப்பட்டு வராது. எங்கன்னா கட்டு குத்துட்டு போய் நல்லா பீம வேஷம் ஆடு.
நானு
நீ இருக்கிற பாடி கண்டிஷனுக்கு அதான் இருக்கும்.
இறுதியா கேட்கிறேன், முத்தத்தை தர முடியுமா முடியாதா?
ஏ என் உயிர் பண்ணாலும் தர முடியாதடா, முடியாது.
என்ன சொன்னார்? அப்பா புத்தி கொண்டவளே என்ன சொன்னாய்?
என்னடா சொல்ற கப்பல்ல?
என்ன சொன்னாய்? அப்பா புத்தி கொண்டவளே என்ன சொன்னான்? கொலவாய் கொஞ்சம் மூடுவாய், இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய்.
தொலைவாய் குணம் ஓடுவாய், விடுத்து விட்டு நீ ஓடுவாய்.
கொலவாய் கொஞ்சம் மூடுவாய், இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய். சின்ன புத்தியால சிறுக இருந்தாயே, சின்ன புத்தியால சிறுக இருந்தாயே. நாட்டே நாட்டே நாட்டே.
அடியார் பகுதி கொண்டவளே.
அட பாவி, ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. என்னால முடியல. ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களை உண்ணுகின்ற தேர் எடுத்து வா. ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. உச்சி வெயில் சூடு பட்டு வங்க கடல் காய்வதில்லை, பேசும் புயல் காற்றடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை. ஊருக்கெல்லாம் சாவு வருது, உனக்கு சாவு வரலையே. கொரோனால அவ்வளவு பேர் போனாங்க, நீ உன்னூர் அவுராடு தானே.
உச்சி வெயில் சூடு பட்டு வங்க கடல் காய்வதில்லை, பேசும் புயல் காற்றடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை, சந்திரனை போல இங்கு சூரியனும் தேய்வதில்லை, மானிடரை போல இங்கு காதல் எனும் மாய்வதில்லை. நேசமனம் சேர்ந்திருக்க காசு பணம் கேட்குமா? பேசுகின்ற பேதமெல்லாம் பாசங்களை தாக்கலாம். வாழலாம் கூடவா, வாழலாம் கூடவா, நாளெல்லாம் நான் சூடும் பூவே. ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. உன்னை ஒரு நாள் மறந்து என் மனது வாழ்ந்ததில்லை, உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உன்னை இன்றி வேறு இல்லை.
அதெல்லாம் எழுந்துரு. சரி அடிக்கலாம், அடிக்கலவா?
போடா, எருமாடு மாரி போட்டு அடிக்கிற சனிய பீட. நீ என்னைக்கு சாவு போறியோ சனிய?
யாரு உனக்கு காரியம் பண்ண நான் சாவேன், அது ஞாபகம் வச்சுக்க முதல்ல.
நீ எக்ஸல்ல போற போற அப்படியே ஆக்சிடென்ட் ஆகி தான் சாவு போறவா நீ.
வாய்ப்பே இல்லை. வா சரி அடிக்கலவா?
ஆடிக்காத. உன்னை ஒரு நாள் மறந்து என் மனது வாழ்ந்ததில்லை, உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உன்னை இன்றி வேறு இல்லை. பொன்னை அள்ளி நான் கொடுக்க என்னிடத்தில் ஏது, என்னை அள்ளி நான் கொடுத்தேன் உன்னுடைய கைகளிலே.
பின்னாடி
கண்கள் ரெண்டும் காதலில் கோட்டை கட்டி வாழ்கிறேன், ஊரறிய மாலையிட்டு உன் மடியில் சேர்கிறேன். காலமே கூடலாம், காலமே கூடலாம், மார்பிலே நான் உந்தன் கூட. ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களை உண்ணுகின்ற தேரெடுத்து வா. ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. தாலி யாருக்கு அச்சு அச்சு கீஷ்டி அத்த.
சரிங்க வா, நீ நான் நினைக்க பேசிருக்கா. இங்க என்ன உனக்கு சப்போர்ட்? நான் ஆளு
ஐயோ ஐயோ, யாரோ சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறாங்களாப்பா.
அந்த அம்மா வாய் தரப்படுறாங்க சொல்லு சொல்லு.
ஏய், அவங்க எங்க அம்மா மாதிரி, அவங்க பேசுவாங்கடா.
அம்மா அம்மா மகெல்லாம் வீட்டுல தான், மத்த இங்க கிடையாது, இங்க கிடையாது. புரியுதா?
ஐயோ, நீ என்னைக்கு போறியோ?
புரியுதா?
டேய், போனால் போகட்டும் என்று பொறுமையாக காத்துக் கொண்டிருந்தேன்.
என்ன
பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. இனி நான் பொறுமையாக போவதில்லை. உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு வருது வெறுப்பு.
என்னடி வெறுப்பு திருப்பு.
உன் முகத்தை அந்த பக்கம் திருப்பு. யா வார்த்தை கேட்கல உனக்கு பிஞ்சு போயிண்டா செருப்பு.
சாந்தி, நான் ஒரு ஆண்மகன் என்று பாராமல் என்னை பார்த்தாடி செருப்பு என்று சொல்றேன். இந்த செருப்பின் சிறப்பு உனக்கு தெரியுமாடி?
என்னடா?
நான் யார், எப்பேற்பட்டவன் என்று உனக்கு தெரியுமா? ஆதியிலே அன்னை மாகாளியை வணங்கி அரியபெருவர்களை பெற்று அந்த அம்மனின் கரத்தால் இந்த மந்திர கோலை நான் பெற்றேன். வேண்டாம் சொல்வதை கேள், என் கோபத்திற்கு சாபத்திற்கு ஆளாகாது.
டேய், உன்னுடைய கோபமும் சாபமும் என்னடா செய்து முடியும்? பேடி அங்கிருந்து ஓடிவிடும். என்ன?
ஏய், என்னை பார்த்தாடி பேடி என்று சொல்றேன்.
ஆமாண்டா.
இப்போது நான் உனக்கு கொடுக்கிறேன் சாபத்தை.
சாபமா?
ஆமாம், உனக்கும் அந்த இளவரசனுக்கு திருமணம் முடிந்து முதலிரவிலே உன்னுடைய கணவனின் கரமாகப்பட்டது உன் மீது பட்டால் அன்று 4447 தவசிருந்த நோய் உனக்கு குஷ்டம் பிடிக்க வேண்டும்.
அட பாவி, முடிந்து பட்டா. ஐயோ, வேண்டாங்க வேண்டாங்க. ஐயோ அம்மா,
கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம்.
ஐயா ஐயா
எப்படி நான் முடிக்கிறவா?
ஐயா, எனக்கு எதற்காக இப்படிப்பட்ட ஒரு சாபத்தை கொடுக்க வேண்டும் ஐயா?
கத்து கதறு கண்ணீர் விடு, ஆனால் உன்னை காப்பாற்ற ஒருவனும் கிடையாதடி. என்ன வலிக்கிறதா?
ஐயா, எனக்கு சாப விமோச்சனமே கிடைக்காது ஐயா.
சாப விமோச்சனமா? அடி பாவி, உனக்கா? கிடையவே கிடையாது. கொடுத்த சாபம் கொடுத்ததுதான். அது மட்டுமில்லை, இன்னொன்று சொல்கிறேன், நன்றாக உன்னுடைய நினைவில் வைத்துக்கொள்.
என்ன ஐயா
இங்கு நடந்ததை நீ வேறு யாரிடமாவது கூறினால் அன்று உன் கணவன் மரணம்.
கூறினா? வேண்டாங்க அம்மா. ஐயோ தெய்வமே தெய்வமே தெய்வமே, இந்த பாவியின் வாழ்க்கை மண்ணோடு மண்ணாக போய்விட்டது ஆண்டவா. எங்கோ இடிவிட போகிறது என்று நினைத்தேனே, அந்த இடி என் தலையில் விழுந்து விட்டதே அண்ணா.